அயல்நாடுகளில் மருத்துவம் பயிலும் மாணவர்கள் அங்கே மருத்துவத்தை 5 ஆண்டு காலம் படித்து முடித்து தாயகத்திற்கு இந்தியாவுக்கு திரும்பிய பிறகு அவர்கள் எதிர்கொள்ளும் இடர்கள், நெருக்கடிகள் ஏராளம். பயிற்சி மாணவர்களாக அவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில், மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவதில் நிறைய காலதாமதம் ஏற்படுகிறது. பதிவு செய்வதில் காலதாமதம், சான்றிதழ் வழங்குவதில் காலதாமதம் என்று 2 அல்லது 3 ஆண்டுகள் அதற்காக அவர்கள் செலவிட வேண்டிய நெருக்கடி உருவாகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய பல மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்கிற அளவுக்கு தள்ளப்படும் நிலை உருவாகி இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இந்த மாணவர்களின் கோரிக்கைகளில் உடனே கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலால் ஏற்படுகிற தாமதங்களை தவிர்க்க வேண்டும். தகுதிச் சான்றிதழ்கள் வழங்குவதில் உள்ள தேக்கத்தை கைவிட வேண்டும். இந்திய ஒன்றிய அரசு 7.5% இந்த மாணவர்களுக்கு அனுமதி வழங்குவதை 20 விழுக்காடாக உயர்த்த வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கூடுதலாக அழுத்தம் கொடுத்து இதை 20 விழுக்காடாக உயர்த்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்கம் அறவழியிலான இந்த ஆர்ப்பாட்டத்தை வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரிகள் பிரிவு ஆகியவை இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். நிறைவேற்றுவதில் எந்த சிக்கலும் அரசுக்கு இல்லை. அதிகாரிகளின் மெத்தன போக்குகளால் தான் இத்தகைய பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதில் நிதிச்சுமையோ அல்லது சட்ட சிக்கலோ எதுவும் இல்லை. தேசிய மருத்துவ ஆணையமே மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் இந்த மாணவர்கள் பயிற்சி பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல புதிதாக உள்ள தொடங்கப்பெற்ற அரசு மருத்துவ கல்லூரிகளில் இவர்கள் பயிற்சி பெறுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற நிர்வாக நடவடிக்கைகளில் உள்ள தேக்கங்களை தவிர்ப்பதற்கு அல்லது நீக்குவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
தமிழ்நாடு முழுமைக்கும் மருத்துவர்கள் இருந்து தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாடு போராட்ட களமா இருக்கு. அவங்களோட கோரிக்கை எல்லாமே திமுகவோட தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. அவங்க இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. அதை எப்படி பாக்குறீங்க தேர்தல் வாக்குறுதி?
ஏராளமான கோரிக்கைகளை அல்லது வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. அவற்றை ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பட்டியலிட்டு கூறியிருக்கிறார். அவற்றையும் தாண்டி பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன என்கிற நிலையில் இந்த போராட்டங்கள் நடக்கின்றன. குறிப்பாக ஓய்வூதியம் தொடர்பான போராட்டம் அண்மையிலே ஒரு புதிய அறிவிப்பை முதலமைச்சர் செய்தார். அதனை வரவேற்ற ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் இப்போது அதிலும் திருப்தி இல்லை என்கிற கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீண்டும் அவர்களோடு உரிய பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களது கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்ற முன்வருவார் என்று நான் நம்புகிறேன். அவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அதே போல இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படுகிற வழியில் அந்த நிலையில் அந்த போராட்டங்கள் தொடர்கின்றன. குறிப்பாக சென்னை மாநகராட்சியின் 2 வார்டுகளில் அந்த NULM என்கிற திட்டத்தின் கீழ் பணியாற்றிய துப்புரவு பணியாளர்கள் அதன் கீழே தொடர்ந்து பணியாற்ற கோரிக்கை விடுக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று ஏற்கனவே பலமுறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம், மீண்டும் வலியுறுத்துகிறோம். எனவே ஜனநாயக பூர்வமான இந்த கோரிக்கைகளை முன்வைத்து போராடக்கூடியவர்களோடு அரசு உரிய பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று, அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.